அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் நபிமார்களுடைய வரலாற்றின் தொடர் நிகழ்ச்சியில் இது பாகம் 51. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம், அதாவது கிறிஸ்தவர்களால் மோசே என்று சொல்லப்படக்கூடிய நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் பார்வையாளர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் என்ன, திரும்ப திரும்ப மீண்டும் அதே சம்பவம் வருதுங்கிற ஒரு மனசடைவு ஏற்பட வேண்டாம். ஏனென்றால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக பல அத்தியாயங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வரலாற்றை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதில் சில வரலாற்றுகளில் உள்ள அந்த நிகழ்வுகள் பல தலைப்பில் மீண்டும் மீண்டும் வந்தாலும் அதில் மேலதிகமான சில விளக்கங்கள் இருக்கின்றன. எனவே தெளிவாக சோர்வடையாமல் தொடர்ந்து வாருங்கள். இதில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தார்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த படு பயங்கரமான தொல்லைகள் அவைகளை தொடராக நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் பனி இஸ்ராயலின் மக்களே, அதாவது இஸ்ராயலின் மக்களே, உங்களுக்கு நான் வழங்கியிருந்த அருட்கொடையும் உலக மக்கள் அனைவரையும் விட உங்களை நான் மேன்மைப்படுத்தி இருந்ததையும் எண்ணி பாருங்கள். ஒருவர் இன்னொருவருக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத நாளை, அதாவது மறுமை நாளை பற்றி அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் எவரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்கப்படாது, எவரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். ஃபிர்அவ்னின் ஆட்களிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றியதை எண்ணி பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு கடுமையான வேதனையை அனுபவிக்க செய்தார்கள். உங்கள் ஆண் மக்களை கொலை செய்துவிட்டு பெண் மக்களை மட்டும் உயிரோடு விட்டு வைத்துக் கொண்டிருந்தார்கள். உங்கள் இறைவனிடமிருந்து இது மிக பெரும் சோதனையாக இருந்தது. உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவ்னின் ஆட்களையும் நாம் மூழ்கடித்தோம் என்பதையும் எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 47-50 வரை உள்ள தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மூசாவுக்கு 40 இரவுகளை நாம் வாக்களித்ததையும் எண்ணி பாருங்கள். அவருக்கு பின் நீங்கள் அநீதி இழைத்து ஒரு காளை கன்றை கடவுளாக கற்பனை செய்தீர்கள். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக இதன் பின்னரும் உங்களை நாம் மன்னித்தோம். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக வேதத்தையும் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும் வழிமுறையையும் மூசாவுக்கு நாம் வழங்கியதை எண்ணி பாருங்கள்.